சொத்து வரி உரை உயர்வு, குடிநீர் வரி உயர்வு. சொத்து வரியும் குடிநீர் வரியும் கட்ட போறப்பவே அதுலயே குப்பை வரியும் சேர்த்துதான் வாங்குறாங்க. ஆனா குப்பை எடுக்கிறாங்களான்னு கேட்டா இல்ல. யார் அதுக்கு கண்ட்ரோல், யார் அட்மினிஸ்ட்ரேஷன் பாக்குறது எதுவுமே தெரியாத நிலையிலே இன்றைக்கு ஒரு அரசாங்கம் தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆட்சியிலே எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் சொன்னதை போல பொம்மை முதலமைச்சர் இன்றைக்கு அவரை உட்கார வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டிலே.
நம்முடைய ஆர்எஸ்புரம் பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த பகுதியிலே எப்போ வாக்கு கேட்கும் பொழுதும் நம்முடைய ரத்ன விநாயகர் கோயிலில் சுவாமி விநாயகரை தரிசித்துட்டு தான் வாக்கு கேட்போம். அதே தான் நம்ம கார்த்திகேயன் பண்ணியிருக்காரு. இங்கே இருக்கக்கூடிய வரவேற்பு தந்த அத்தனை பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவருடைய தலைமையிலே புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய நல்லாசியுடனும் சகோதரி பிரேமலதா, புதிய தமிழகம், எஸ்டிபி என்று பல்வேறு கட்சிகள் ஒருங்கிணைந்து வெற்றி கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் கார்த்திக் அப்புசாமி என்ற கார்த்திகேயன் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு களத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களே படித்தவர், பண்பாளர், எளிமையானவர், விவசாய குடும்பத்திலே பிறந்தவர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவர். இப்ப இங்க ஒரு திமுக ஒரு எம்பி இருக்காரு, உங்களுக்கு தெரியுமா? அஞ்சு வருஷம் ஆச்சு காணாம போயிட்டாரு. இப்ப அவர் தான் எம்பி. இதுவரையிலும் அஞ்சு வருஷமா ஜெயிச்சுட்டு வராத எம்பி போல நம்ம கார்த்திகேயன் இருக்க மாட்டார். அதுக்கு நாங்க கேரண்டி தரோம். அதே போல இங்க போட்டியில திமுக, அதே போல பாரதிய ஜனதா கட்சி நிக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி நம்ம களத்திலேயே இல்லை. அவங்க மொத்தம் ஒரு மூணு சதவீதம் நாலு சதவீதம் ஓட்டு வாங்குவாங்க. நமக்கு திமுக தான் போட்டி. யாராவது நீங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி இங்க மத்தியில வேற மாநில மாநிலத்தில் இருக்கலாம், இங்கே அண்ணா திமுக திமுக தான் போட்டி. ஆகவே நீ முழுமையாக திமுக ஆட்சி மூணு வருஷம் எதுவுமே செய்யல. ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்களா இந்த ஆர்எஸ்புரத்துக்கு, இந்த கோவை மாநகருக்கு, நம்ம தொண்டாம் தொகுதிக்கு சரி, கோவை மாவட்டத்துக்கு எதுவுமே செய்யல. ஆகவே நீங்க ஒட்டுமொத்த மக்கள் திமுக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆகவே நீ சிந்தாமல் சிதறாமல் திமுக ஓட்டு போட போறதில்லை, பாரதிய ஜனதா கட்சிக்கு வர போறதில்லை. ஆகவே அதுக்கெல்லாம் வாக்களிக்காம இரட்டை இலைக்கு தான் வாக்களிக்கணும். அப்பதான் நம்ம வேட்பாளர் வெற்றி பெற முடியும், அதிக ஓட்டு வாங்க முடியும். ஏனென்றால் கோவை மாவட்டத்தை நம்ம மாற்றி அமைச்சிருக்கிறோம். இப்ப இருக்கக்கூடிய இந்த சாலை இதை எப்படி ஸ்மார்ட் சிட்டியில மேம்படுத்தி இருக்கிறோம், அற்புதமான சாலையா போட்டிருக்கிறோம். இது மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய அத்தனை சாலைகளும் நம்ம போட்டோம், திமுக வந்து தோண்டிட்டாங்க எல்லாமே. அது மட்டும் இல்ல, ஐநூறு சாலைகளுக்கு நம்ம வந்து நிதி ஒதுக்கி இருந்தோம், அதையும் இந்த அரசு ரத்து பண்ணிட்டாங்க. திமுக அரசு வந்து மூணு வருஷத்துல ஒண்ணுமே செய்யாம எந்த திட்டம் தராம நீ ஆட்சி நடத்திருக்காங்க. நம்ம புரட்சித்தலைவர் அம்மா இருக்கும்போது, எடப்பாடியா இருக்கும்போதும், நான் இங்க அமைச்சராக இருக்கும்போது சரி, உங்களுக்கு எல்லாம் தெரியும், கோவை மாவட்டத்தை மாத்தி காமிச்சிருக்கிறோம். ஐம்பது ஆண்டு இல்லாத வளர்ச்சியை நம்ம கொடுத்திருக்கிறோம். உரிமையோட வாக்கு கேட்கிறோம். பாலங்கள், சாலைகள், கூட்டுக்குடிநீர் திட்டம், ஸ்மார்ட் சிட்டி திட்டம், ஏர்போர்ட் விரிவாக்கம், அத்திக்கடவு வனாசி திட்டம், கலெக்டர்ஸ் புது பில்டிங், எஸ்பி ஆபீஸ் புது பில்டிங். இன்னைக்கு பாத்தீங்கன்னா காந்தி பார்க் எப்படி அற்புதமா பண்ணி கொடுத்தோம். இப்படி ஒவ்வொன்னே சொல்லிட்டு போலாம். மல்டி லெவல் கார் பார்க்கிங் இங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம கோயம்புத்தூர்ல கிடையாது, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்கே தான் ஆர்எஸ் புரத்துல. இன்னும் இதுவரை திறக்கல. மூணு வருஷம் மூணு வருஷமா நம்ம கொடுத்த பாலத்தையும் முடிக்கல, மல்டி லெவல் கார் பார்க்கிங் திறக்கல. அது மட்டுமல்ல, ஸ்மார்ட் சிட்டியில எல்லா குளங்களையும் மேம்படுத்தி குடியிருப்புக்குள்ள அடுக்குமாடி வீடு கொடுத்துருக்கிறோம். எல்லா குளங்களையும் மேம்படுத்திருக்கோம். அடுக்குமாடி குடியிருப்பு இங்க உங்களுக்கு தெரியும், இந்த பகுதியில் இங்க இருக்கக்கூடிய ஆர்எஸ் பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய மூன்று இடங்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி கொடுத்துருக்கோம். இதே டிபி ரோட்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு எல்லாம் தெரியும் சிடிடி காலனி, அந்த பகுதியில் உங்களுக்கு நம்மளே வந்து நான் உள்ளாட்சித்துறை அமைச்சர் இருந்தங்காட்டி அந்த இடம் எடுத்து கொடுத்தேன், மாநகராட்சி இடம் எடுத்து கொடுத்து வீடு கட்டி கொடுக்குறது. அந்த வீடு கூட முழுமையாக கட்டி கொடுக்கல, முழுமையாக கட்டி கொடுக்கல, பாதி பாதி நிறுத்திக்க முழுமையாக செய்யல. வீட்டை குறைச்சிட்டாங்க, அதிகமான வீடு கட்டி வீடு கட்டி கொடுத்து நம்ம குறைச்சிட்டாங்க. அதே போல நிறைய வீடு ஆரம்பிச்சது போல பாதி பாதி நிக்குது. எந்த திட்டமும் தராமல் செய்யாமல் மூணு வருஷம் முடிச்சுட்டான் திமுக. நான் சொல்றேன், இவ்வளவு திட்டம் கொண்டு வந்திருக்கிறோம், யாரும் செய்ய முடியாத திட்டத்தை கொடுத்துருக்கிறோம். கோயம்புத்தூர்ல இவ்வளவு பெரிய ஐம்பது வருஷம் இல்லாத வளர்ச்சி கொடுத்துருக்கிறோம். திமுக காரன் வந்து பேசுவ சொல்லுங்க, ஒரு திட்டம் கொண்டு வந்து சொல்லி சொல்ல சொல்லுங்க, ஓட்டு கேட்க சொல்லுங்க. ஒரே ஒரு திட்டம் திமுக மூணு வருஷம் நான் செஞ்சிருக்கிறேன்னு சொல்லி ஓட்டு கேட்க சொல்லுங்க. திமுக காரன் வந்து அஞ்சு வருஷமா திமுக எம்பி வரல, மூணு வருஷம் ஒண்ணுமே செய்யல. அவங்க செஞ்சதெல்லாம் என்ன? மணிவேக்க சொல்ல போற சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு. இந்த பில்டிங்கெல்லாம் எவ்வளவு டாக்ஸ் போட்டிருக்கிறான், எவ்வளவு இபி சார்ஜ் அதிகம் பண்ணியிருக்கிறான், ஒவ்வொரு வீடுக்கு எவ்வளவு இபி சார்ஜ் வந்திருக்குது. இதுதான் அவங்க செஞ்ச சாதனை. ஆக மக்கள் யாரும் நிம்மதியா இல்ல.
அது மட்டுமல்ல, உங்களுக்கெல்லாம் தெரியும், எந்த நேரத்தை கூப்பிட்டாலும் நாங்கள் வந்து நிற்போம், எந்த பிரச்சனைக்கா இருந்தாலும். அதே போலதான் கார்த்திகேயன் வருவார். உங்களுக்கு கொரோனா தொற்று நோய் வந்தது உங்களுக்கு தெரியும். அப்போ நம்ம இருக்கக்கூடிய நம்ம தொகுதி மட்டுமல்ல, கோயம்புத்தூருக்கு எல்லா வீடுகளுக்கும் அதே போல ஒவ்வொரு பாக்ஸ் போட்டு ஒவ்வொரு பொருள் வச்சு வீடு வீடா கொடுத்தோம். அதே போல காய்கறி கொடுத்தோம், தேவையான உதவிகள் நம்ம செஞ்சோம். படுக்கை வசதி அதிகம் பண்ணணும், மருந்து அடிச்சோம், தொற்று நோய் வராமல் இருக்க மருந்து அடிச்சோம், ஆக்சிஜன் அதிகம் பண்ணி கொடுத்து உயிர்களை காப்பாற்றணும். திமுக வந்த போது கொரோனா வந்து கொத்து கொத்தா நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. ஆக்சிஜன் என்ன, படுக்கை வசதி இல்லை, இதான் திமுக. அது மட்டுமல்ல, கொரோனா தொற்று நோய் வந்தபோது எல்லா குடும்பம் எங்களுடைய குடும்பமாக தாய் தந்தை அண்ணன் தம்பியை பார்த்தோம். சரி, திமுக எம்பி அஞ்சு வருஷமா வரல, கொரோனா தொற்று நோய் வந்து வந்து பார்த்தாரா? யாருன்னு சொன்னாரா? திமுக எம்பி வந்தாரா? இதுதான் திமுக. ஆனா ஓட்டு கேட்கற மட்டும் வருவாங்க. பாத்துங்க, கார்த்திகேயன் அப்படிப்பட்டவர் இல்ல, நம்மள மாதிரி கூப்பிட்டவருக்கு வருவார். இங்க விடுபட்ட திட்டங்கள் தேவை. ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். நம்ம தொகுதியில கொஞ்சம் சவுண்ட் வை மைக்கு. நம்ம தொகுதியில நம்ம தொகுதியில மூணு ஊர்ல இருந்து மூணு பெரியவங்க வந்தாங்க, பொதுவானவங்க எல்லாம் வந்தாங்க, வந்து பார்த்தாங்க. பள்ளி கட்டடம் வேணும் எங்களுக்கு, எங்களுக்கு பள்ளி கட்டடம் வேணும், குழந்தைகள் மழையில வெயில் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அப்போ அந்த நேரத்தில் பாத்தீங்கன்னா ஏப்பா இருக்கிற சவுண்ட் குறைச்சிட்டா, ஏப்பா சவுண்ட் வைப்பா. அதாவது குழந்தைகளுக்காக மூணு பில்டிங் கேட்டாங்க. நான் எம்எல்ஏ இருக்கிறேன், மந்திரி அல்ல, எனக்கு வந்து கொஞ்சம் நிதி இருக்கு, அதுல கொஞ்சம் கொஞ்சம் ஒதுக்கி கொடுத்தோம். சரி, மீதி அதிகமான நிதி எம்பி கிட்ட கேட்கணும், இங்க எம்பி வர்றதே இல்லை, நிதியாவது அவங்க கொடுக்க வேண்டிய கடமை இருக்குது, போய் கேளுங்கன்னு அவர் போய் பார்த்துருக்காரு. அவர் அந்த பள்ளி பாடல் இருந்திருக்காரு, போய் பார்த்துருக்காங்க. போய் பார்த்து கேட்டிருக்காங்க, நிதியெல்லாம் தர முடியாது அப்படிலாம் இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டார். திரும்ப அவங்க வந்தாங்க, ஏங்க எங்க போனாலும் நடக்காது, நீங்க தான் பண்ணணும். எப்ப நான் அமைச்சர் இல்லை, நம்ம ஆட்சியும் இல்லை, எம்எல்ஏ இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் நிதி கொடுக்கறது கொடுத்தோம். ஆனால் இல்ல இல்ல நீங்க தான் பண்ணணும். உடனடியாக நான் எடப்பாடியாருக்கு போன் அடிச்சேன். இது ஒரு மாசமா நடந்தது. உடனடியாக சி வி சண்முகம் விழுப்புரத்துக்கு போன் அடிச்சேன். ராஜ்யசபா எம்பி எங்க வேணாலும் நிதி கொடுக்கலாம். போன் அடிச்சு நம்ம தொண்டாம் தொகுதியில மூணு ஊருக்கு முப்பது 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 லட்சம் வாங்கி ஒரு கோடி ரூபாய் நிதி வாங்கி கொடுத்த போன மாசம் ஸ்கூல் பில்டிங்க்கு. ஜெயிச்ச எம்பி பண்ணல, ஆனா நம்ம கேட்டது அதிமுக எம்பி அங்க விழுப்புரத்துல நம்ம ஒதுக்கி கொடுத்தார். இதுதான் அதிமுக. அதே போலதான் இவர் வெற்றி பெற்றால் இவர்கிட்டே வாங்கிக்கலாம் ஸ்கூல் பில்டிங்க்கு, ரோடுக்கு, எதுக்கு வேணாலும். ஆகவே எளிமையான வேட்பாளர் இன்றைக்கு அதிமுக கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் நம்முடைய கார்த்திக் அப்புசாமி என்கிற கார்த்திகேயன் இவர் படித்தவர். அது மட்டுமல்ல, இவருடைய தந்தை விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். ஆனைமலை மாசாணியம்மன் கோயில்ல தலைவராக இருந்திருக்காரு உங்க அப்பா. ஆகவே எளிமையானவர் கார்த்திகேயன் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு, புரட்சி தலைவி அம்மாவுடைய சின்னம், புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய சின்னம், எடப்பாடியுடைய சின்னம், கூட்டணியான கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பிரேமலதா, கிருஷ்ணசாமி, எஸ்டிபி உட்பட வெற்றி கட்சியுடைய கூட்டணியுடைய சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை. கோவை மாவட்டத்துக்கு நல்லது நடக்கும். இவர் வெற்றி பெறுவார். எப்ப சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் அம்மா ஆட்சி, எடப்பாடி முதலமைச்சர் வருவார். கோவை மாவட்டத்தை புறக்கணித்த திமுகவை புறக்கணிப்போம், திமுக செய்யாத திட்டங்களை மீண்டும் செய்வோம் என்று சொல்லி இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிங்க. நன்றி, வணக்கம்.